சேர்த்து கொத்து குண்டுகளை வீசி கொன்றது. அப்படிப்பட்ட நேரத்தில் இங்கே ஒரு கட்சியை சேர்ந்த ஒரு தலைவர் ஒரு ரெண்டு ஏர் கூலரை வச்சுட்டு மெரினாவில உண்ணாவிரதம் இருந்தார். அவர் நினைத்திருந்தால் அந்த போரை தடுத்திருக்க முடியும். ஆனால் உண்ணாவிரதம் இருந்து அடையாளப்படுத்திட்டு போனாங்க. இன்றைக்கு பேசிக் கொள்கிறார் தொப்புள் கொடியினுடைய பிரபாகரனே இவர் கேட்ட ஏ கே செவன்டி போரை எடுத்து கொடுத்து நீ வந்து இனிதான் நீ தமிழனின் பாதுகாவலர் என்று சொல்வது போல ஒரு கதையை தமிழ்நாடு முழுக்க பத்து வருடங்களுக்கு மேலாக கூறிக்கொண்டிருக்கிறார். உண்மையிலே இவர் வந்து இலங்கை போனது எதுக்கு தெரியுமா? ஒரு விளம்பர படம் எடுக்கிறதுக்காக. நம்முடைய தலைவர் தளபதியின் படம், மக்கள் இயக்கத்தினுடைய கொடி, இதை மட்டுமே காட்டி நூத்தி பதினஞ்சு பேர் உள்ளாட்சியில் தேர்வு பெற்றார்கள். ஆனா இவருக்கு ஒரு வார்டு கவுன்சிலர் கூட இல்ல. ஆனா இவர் நம்மள கேள்வி கேட்டுட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு. ஏது பாஜக நம்முடைய கொள்கை எதிரின்றார். ஏன் பாஜக நம்ம கொள்கை எதிரின்றார்னா, மணிப்பூர்னு ஒரு மாநிலம், அந்த இடத்துல ரெண்டு குழுக்களுக்கும் இடையே கலவரத்தை மூட்டி அந்த கலவரத்துல குளிர்காயது இந்த பிஜேபி. நீங்க எல்லாம் வீடியோல பார்த்திருப்பீங்க, பெண் பிள்ளைகளை பெற்றவர்களுக்கு அந்த வீடியோ பார்த்தா கண்ணீர் வரும். நிர்வாணப்படுத்தி அந்த பெண்களை நிர்வாணப்படுத்தி ரோடு ரோடா ரோடு ரோடா அடிச்சு இழுத்துட்டு போனான். இது மணிப்பூர்ல நடந்த கலவரம். யோசிச்சு பாருங்க, ஆயிரம் பேர், ரெண்டு பெண்ணுங்க, ஆயிரம் பேருக்கு ஒரு அடி விட்டா கூட ஆயிரம் அடி. நம்ம ஊர்ல இந்த பெரியார் பிறந்த மண்ணுல இங்க யாராவது ஒரு பக்கத்து வீட்டுல ஒரு பெண்ணை பிடிச்சி அடிச்சா கூட நம்ம கேட்போம்ல, ஏன்டா அடிக்கிறான்னு கேட்போம்ல ரோட்ல. அங்க ஆயிரம் பேருக்கு ஒருத்தருக்கு கூடவா ஏன் அந்த பெண்ணை அடிக்கிறீங்கன்னு கேட்க தோணல. இதுதான் பாசிசம், இதுதான் பாசிச மனநிலை. இந்த கொள்கை தமிழ்நாட்டிற்கு தேவையில்லை என்று தந்தை பெரியார் எடுத்துரைத்தார். அதைத்தான் நம்முடைய தத்துவ தலைவர் தளபதி அவர்களும் எடுத்துரைக்கிறார். பாசிசம் தமிழ்நாட்டிற்கு தேவையில்லை, அதனால் தான் பிஜேபி கொள்கை எதிரி என்று அறிவித்தார். சரி, அரசியல் எதிரி திமுக, இவங்களையே அரசியல் எதிரின்னு சொல்றோம். ஏன்னா இவங்களும் அது போன்ற கொடுமையான பாசிசத்தை எதிர்க்கிறார்கள். ஆனால் இவர்களை ஏன் நாம் அரசியல் எதிரின்னு சொல்றோம்? பெரியார் பேரை சொல்றாங்க, பெண்ணுரிமை பேசுறாங்க. இன்னைக்கு பெண்கள் பாதுகாப்பா போக முடியுதா? இன்னைக்கு நம்முடைய தருமபுரி மாவட்டத்துல பேருந்து நிலையம் மாத்திருக்காங்க பாத்தீங்களா? எல்லாருக்கும் சிறப்பா இருக்கா பேருந்து நிலையம் போயிட்டு வர்றதுக்கு? ஏழு கடல் தாண்டி ஏழு மலை தாண்டி அதுக்கு அந்தான இளவரசி வச்சிருக்கிற மாதிரி எங்கேயோ ஒரு குட்டை காட்டுல வச்சிருக்கிறான் பஸ் ஸ்டாண்டு.
அடுத்தபடியாக தருமபுரி மேற்கு மாவட்ட கொள்கை பரப்பு அணி அமைப்பாளர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சந்தோஷ் அண்ணன் அவர்களை வீர உரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.
தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவர்க்கோர் குணமுண்டு. இந்த உலகத்திலே எழுநூறு கோடிக்கு மேற்பட்ட மனிதர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களிலே தமிழ்நாட்டிற்கென்று தமிழர்களுக்கென்று எப்பொழுதுமே ஒரு சிறப்பு உண்டு. இந்த உலகத்தில் மூத்த குடி தமிழ் குடி. இந்த உலகத்திற்கே அரசியலையும் பண்பாட்டையும் நாகரிகத்தையும் கற்றுக் கொடுத்தது தமிழன். தமிழனின் பண்டிகையிலிருந்து அவனுடைய வீரத்திலிருந்து ஒவ்வொன்றும் வாழ்வியல் முறையில் இருக்கும். இந்தியாவே அல்ல, இந்த உலகத்திலேயே பெண் கொள்கை தலைவர்கள் வைத்திருக்கக்கூடிய ஒரே அமைப்பு தமிழக வெற்றி கழகம். ஏனென்றால் பெண்கள் சக்தி சாதாரண சக்தி அல்ல. பெண்கள் நினைத்தால் இந்த நாட்டின் வரலாற்றை புரட்டி போட முடியும். அப்படிப்பட்டவர் தான் எங்களுடைய கொள்கை தலைவர் வேலு நாச்சியார் அவர்கள். பெண்கள் மாணவர் சக்தி, பெண்கள் சக்தி, பெற்றோர் சக்தி, அனைத்து சக்தியும் இந்த தீய சக்தியையும் ஊழல் சக்தியையும் வரவிருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விரட்டி அடிக்கத்தான் இங்கே மாட்லாம்பட்டியில் அத்தனை பேரும் இங்கே கூடியிருக்கிறோம். ஒரு பாட்டு பாடலாமா? பாடலாமா? என்ன பாட்டு? நான் ஒரு பாட்டு பாடுற மாதிரி, அது என்ன பாட்டுன்னு கண்டுபிடிக்க பார்க்கலாம். உன் பேரை கேட்டால் உடல் உறைஞ்சே போகும், விழி திரையில் பார்த்தால் மனம் கரைஞ்சே போகும், நீ தூணா நின்னா ஒரு இனமே வாழும், நீ தூர போனா எங்க உயிரே போகும், உனக்கே ஒரு யுத்தம் இனியே, உயிரே உடல் ரத்த துளியே, வருவேன் ஒரு பக்க துணையே, உயிரின் உயிரே, ஒரு பேரே வரலாறு அழிச்சாலும் அழியாது, அவன்தானே ஜனநாயகன், நம்ம மக்கள் நினைக்காம ஒரு மாற்றம் பிறக்காது, தமிழ் மண்ணின் தரமானவன் ஒரு பேரே. என்ன பேர் அது? தளபதி, எங்கள் தளபதி, மாறும் விதி எங்கள் மக்கள் விதி. ஒரு பேரு வரலாறு. பெரியார் ஒரு பேர் ஒரு வரலாறு. அண்ணாதுரை ஒரு பேர் ஒரு வரலாறு. எம்ஜிஆர் ஒரு பேர் ஒரு வரலாறு. புரட்சி தலைவி ஜெயலலிதா ஒரு பேர் ஒரு வரலாறு. இனி வருங்காலம் சொல்லும் வெற்றி தலைவர் தளபதி ஒரு பேர் ஒரு வரலாறு.
சாதாரண வரலாறு இல்ல, டிவிகே வரலாறு தான். சிலருக்கு வந்து டிவிகே டிவிகே டிவிகேன்னு கேக்குதான், டிவிகேன்னு சொன்னா டிவிகேன்னு கேக்குதான். செவடங்காதுல சங்கு ஊதுன்னு அப்படிதான் இருக்கும். ஏன்னா நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் நண்பர்களே. நம்முடைய ஈழத்தில் தொப்புள் கொடி உறவுகள் கொத்து கொத்தாக ஈழத்தில் போர் நடந்து கொண்டிருந்தது. கொத்து கொத்தாக மாண்டு கொண்டிருந்தார்கள் முள்ளி வாய்க்காலில். ராணுவம் அந்த அந்த தமிழர்களை ஒன்றாக இணைத்து முள்ளி வாய்க்காலில் சேர்த்து கொத்து குண்டுகளை வீசி கொன்றது. அப்படிப்பட்ட நேரத்தில் இங்கே ஒரு கட்சியை சேர்ந்த ஒரு தலைவர் ஒரு ரெண்டு ஏர் கூலரை வச்சுட்டு மெரினாவில் உண்ணாவிரதம் இருந்தார். அவர் நினைத்திருந்தால் அந்த போரை தடுத்திருக்க முடியும். ஆனால் உண்ணாவிரதம் இருந்து அடையாளப்படுத்திட்டு போனாங்க. சரி, அவராவது பரவாயில்ல. யாரு அவரு? நம்முடைய தீய சக்தியினுடைய கருணாநிதி அவர்கள். அதே வேளையில இங்க ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கிறாள், டிவிக்கே டிவிக்கேன்னு கேக்குது, எனக்கு இறைச்சலாக்குது விசில் சத்தத்தை கேட்டா சொல்லிட்டு இருக்கிறார்ல. யாரு? நம்ம சீமான். அவருக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இருந்தாலும் சொல்றேன், அவருடைய வரலாறு இன்றைக்கு பேசிக் கொள்கிறார். தொப்புள் கொடியினுடைய பிரபாகரனே இவர் கேட்ட ஏ கே செவன்டி போரை எடுத்து கொடுத்து நீ வந்து இனிதான் நீ தமிழனின் பாதுகாவலன் என்று சொல்வது போல ஒரு கதையை தமிழ்நாடு முழுக்க பத்து வருடங்களுக்கு மேலாக கூறிக்கொண்டிருக்கிறார். பத்து வருஷத்துக்கு மேல. உண்மையிலே இவர் வந்து இலங்கை போனது எதுக்கு தெரியுமா? ஒரு விளம்பர படம் எடுக்கிறதுக்காக, ஒரு ஆட் பிலிம். அதுக்கு பிரபாகரன் அவர்கள் கேட்கிறாரு, யாராவது டைரக்டர் இருந்தா சொல்லுங்கன்னு. அப்ப போயிட்டு ஒரு ஆட் பிலிம் எடுத்துட்டு பிரபாகரன் பக்கத்துல ஒரு போட்டோ எடுத்துட்டு வராரு. அந்த ஒரு போட்டோ வச்சுட்டு இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டுல அரசியல் செஞ்சுட்டு இருக்கிற ஒரே கட்சி அவர்தான். இன்ன வரைக்கும் ஒரு வார்டு கவுன்சிலர் கூட இல்ல. ஆனா நம்முடைய கட்சி ஆரம்பித்து இப்பொழுது மூன்றாம் ஆண்டு சென்று கொண்டிருக்கிறது. அதற்கு முன்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் நம்முடைய தலைவர் தளபதியின் படம், மக்கள் இயக்கத்தினுடைய கொடி, இதை மட்டுமே காட்டி நூத்தி பதினஞ்சு பேர் உள்ளாட்சியில் தேர்வு பெற்றார்கள். ஆனா இவருக்கு ஒரு வார்டு கவுன்சிலர் கூட இல்ல. ஆனா இவர் நம்மள கேள்வி கேட்டுட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்திற்கு தன்னெழுச்சியாக வரக்கூடிய இந்த கூட்டத்தை பார்த்து அவர்களுக்கு தாங்க முடியவில்லை. இனி நம்ம அரசியல் விளையாட்டு, அரசியல் வியாபாரம் பலிக்காதுன்னு அவர் முடிவு பண்ணிட்டார். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு அரசியல் கட்சி இதுவரை ஒரு வார்டு மெம்பர் கூட ஜெயிக்காம கோடி கோடியா சம்பாரிச்சு வச்சிருக்குதுன்னா அது அந்த கட்சி மட்டும்தான். முழுக்க முழுக்க அரசியல் வியாபாரம் அந்த கட்சி தான் அப்படி பண்ணுதா? நம்முடைய தலைவர் அவர்கள் வந்துட்டு முதல்ல சொன்னாங்கல்ல, நம்முடைய கொள்கை என்ன?
கொள்கை எதிரின்னு யார் அறிவிச்சார்? நம்முடைய தலைவர் அவர்கள். யார் அறிவிச்சார் நண்பர்களே? பாஜகவை கொள்கை எதிரின்னு அறிவிச்சார். உங்க கொள்கை என்ன? என்ன மதசார்பற்ற சமூக நீதி கொள்கை அப்படின்னு வரும்போது பாஜக நம்முடைய கொள்கை எதிரின்றார். ஏன் பாஜக நம்ம கொள்கை எதிரின்றார்னா, மணிப்பூர்னு ஒரு மாநிலம், நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களா தெரியாது, மணிப்பூர் என்ற ஒரு மாநிலம் இந்தியாவில் இருந்தது. அங்க ஒரு கலவரம் நடக்குது. என்ன கலவரம்? குக்கி மெய்த்தி அப்படின்ற ஒரு ரெண்டு இனக்குழுக்களுக்கு. இங்க எப்படி சாதி கலவரம் நடக்குதோ அது போல அங்க இனக்கலவரம். அதுவரை பிஜேபி என்ற ஒரு கட்சி மணிப்பூருக்கு காலடி கூட வைக்க முடியல. இங்க பிஜேபி தமிழ்நாட்டுல அங்க அங்கொன்றும் இங்கொன்றுமாக அரும்பிக் கொண்டிருக்கிறது. அங்க காலை கூட வைக்க முடியல. அந்த இடத்துல ரெண்டு குழுக்களுக்கும் இடையே கலவரத்தை மூட்டி அந்த கலவரத்துல குளிர்காயது இந்த பிஜேபி. எப்படி கலவரத்தின் கொடூரம் பாருங்க. அந்த குக்கி மக்களுக்கும் மைத்தி மக்களுக்கும் கலவரத்தை மூட்டிடுறாங்க. அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவ ஆலயங்கள் எல்லாம் அங்க கலவர கும்பல் போயிட்டு அடிச்சு நொறுக்குது. அந்த ஊர்ல இருந்த கிராம பெண்கள் பயந்து போய், ஏன்னா மணிப்பூர் பாத்தீங்கன்னா மலை பிரதேசம், மலை மேல ஏறி போயிடுறாங்க. ஏறி போயிட்டு அங்க போய் பாக்குறாங்க, இரவாயிடுது, கிட்டத்தட்ட வெடிய போகுது. அந்த வெடிய போற நேரத்துல வெளியே வராங்க அந்த ரோட்டுக்கு. அந்த சில பெண்கள் அங்கிருந்து இறங்கி வராங்க, கலவரம் அடங்கிருச்சு அப்படின்னு நினைச்சு. அந்த நேரம் ஒரு காவல்துறை வாகனம் அங்க வருது. இவங்க என்ன நினைக்கிறாங்க, காவல்துறை வாகனம் தானே, நம்மளை வந்துட்டு பாதுகாப்பா கூட்டிட்டு போயிடும் அப்படின்னு நினைச்சு அதை நம்பி ஏறுறாங்க. அந்த காவல்துறை வாகனம் அந்த பெண்களை அழைத்து கொண்டு நேரா போய் அந்த கலவர கும்பலுக்கு மத்தியில விடுது. ஆயிரக்கணக்கான கலவர கும்பல் இருக்கக்கூடிய இடத்துல நீங்க எல்லாம் வீடியோல பார்த்திருப்பீங்க. பெண் பிள்ளைகளை பெற்றவர்களுக்கு அந்த வீடியோ பார்த்தா கண்ணீர் வரும். நிர்வாணப்படுத்தி அந்த பெண்களை நிர்வாணப்படுத்தி ரோடு ரோடா ரோடு ரோடா அடிச்சு இழுத்துட்டு போனான், அடிச்சு இழுத்துட்டு போனான். நீங்க அந்த வீடியோ பார்த்திருப்பீங்க. இது மணிப்பூர்ல நடந்த கலவரம். யோசிச்சு பாருங்க, ஆயிரம் பேர், ரெண்டு பெண்ணுங்க, ஆயிரம் பேருக்கு ஒரு அடி விட்டா கூட ஆயிரம் அடி. நம்ம ஊர்ல இந்த பெரியார் பிறந்த மண்ணுல இங்க யாராவது ஒரு பக்கத்து வீட்டுல ஒரு பெண்ணை பிடிச்சி அடிச்சா கூட நம்ம கேட்போம்ல, ஏன்டா அடிக்கிறான்னு கேட்போம்ல ரோட்ல. அங்க ஆயிரம் பேருக்கு ஒருத்தருக்கு கூடவா ஏன் அந்த பெண்ணை அடிக்கிறீங்கன்னு கேட்க தோணல. இதுதான் பாசிசம், இதுதான் பாசிச மனநிலை. இந்த கொள்கை தமிழ்நாட்டிற்கு தேவையில்லை என்று தந்தை பெரியார் எடுத்துரைத்தார். அதைத்தான் நம்முடைய தத்துவ தலைவர் தளபதி அவர்களும் எடுத்துரைக்கிறார். பாசிசம் தமிழ்நாட்டிற்கு தேவையில்லை, அதனால் தான் பிஜேபி கொள்கை எதிரி என்று அறிவித்தார். பிஜேபி கொள்கை எதிரி, என் கொள்கையே உன்னை உள்ள விட விடாம இருக்கிறது தான். பெரியார் கண்ட கனவை, காமராஜர் கண்ட கனவை, அம்பேத்கர் கண்ட கனவை பலிக்க செய்வதுதான் என்னுடைய வேலை. நம்ம தலைவர் சமரசம் ஆவாரா? படத்தை வைத்து, ஜனநாயகன் படத்தை வைத்து எவ்வளவு மிரட்டல்கள், உருட்டல்கள், எவ்வளவு மிரட்டல்கள். அடிபணிஞ்சாரா? ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டாருன்னா அவர் பேச்சு அவரே கேட்க மாட்டார். கொள்கை தலைவர் இவர்தான், கொள்கை எதிரி இவர்தான் அறிவிச்சதுக்கு அப்புறம் இனி ஏதாவது சமரசம் நம்ம தலைவர்கிட்ட இருக்குமா? என்றைக்கும் இருக்காது. அதனால் தான் இன்றைக்கு தனித்துவமாக நிற்கிறார். சரி, அரசியல் எதிரி திமுக, இவங்களையே அரசியல் எதிரின்னு சொல்றோம். ஏன்னா இவங்களும் அது போன்ற கொடுமையான பாசிசத்தை எதிர்க்கிறார்கள். ஆனால் இவர்களை ஏன் நாம் அரசியல் எதிரின்னு சொல்றோம்? பெரியார் பேரை சொல்றாங்க, பெண்ணுரிமை பேசுறாங்க. இன்னைக்கு பெண்கள் பாதுகாப்பா போக முடியுதா? எங்கேயாவது போக முடியுதா? சென்னையில நம்முடைய தோழர்களை ரெண்டு நாளைக்கு முன்னாடி அடிச்சிருக்காங்க. யாரு? இதே திமுக. நம்முடைய தோழர்களை, விவரம் சேகரிக்க சென்ற நம்முடைய தோழர்களை அடிச்சிருக்காங்க. இதுதான் சமூக நீதியா? இதுதான் சமத்துவமா? இதுதான் ஜனநாயகமா? யோசிச்சு பாருங்க. பெரியார் பெயரை சொல்லி, பெண்ணுரிமை பெயரை சொல்லி, சமூக நீதி பெயரை சொல்லி, எல்லா பேரை சொல்லியும் இவங்க அடிக்கிறது பூரா கொள்ளை, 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 கொள்ளை. யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நம்முடைய தருமபுரி மாவட்டத்துல பேருந்து நிலையம் மாத்திருக்காங்க பாத்தீங்களா? எல்லாருக்கும் சிறப்பா இருக்க பேருந்து நிலையம் போயிட்டு வர்றதுக்கு. ஏழு கடல் தாண்டி, ஏழு மலை தாண்டி, அதுக்கு அந்தான இளவரசி வச்சிருக்கிற மாதிரி எங்கேயோ ஒரு குட்டை காட்டுல வச்சிருக்கிறான் பஸ் ஸ்டாண்டு. இந்த வாடு இவர் கவுண்டமணி ஒரு காமெடி காட்டுவார்ல, ஒரு செவுத்தை மட்டும் காட்டிட்டு அதுல ஒரு வாசப்படி வச்சுட்டு, இந்தாப்பா இதுதான் நான் கட்ட போற வீடு, இதான் செவுரு, இந்த இங்க பாத்ரூம் வருது, இங்க அப்படியே டைல்ஸ் போடுறோம் டைல்ஸ் அப்படின்னு சுத்தி காட்டுவார்ல. அது போல ஒரு க ஒரு தனி நபர், ஒரு தனியார் முன்னேறுவதற்காக நம்ம எல்லாம் அங்க அழைச்சிட்டு போறாங்க. நம்ம எல்லாம் அங்க அழைச்சிட்டு போறாங்க. இங்க இருந்து போனா பஸ் ஸ்டாண்ட்ல, புது பஸ் ஸ்டாண்ட்ல, பழைய புது பஸ் ஸ்டாண்ட்ல அந்த பக்கம் இறங்குவோம். அரூர் போகணுமா, பாப்பிரெட்டிப்பட்டி போகணுமா, பக்கமே பஸ் இருக்கும், அப்படியே ஏறி அப்படியே போயிடுவோம் இல்லையா? ஆனா இப்போ இங்க இருந்து அரூருக்கு போயிடலாம், புது பஸ் ஸ்டாண்டு போய் அங்க இருந்து ஒரு இருபது ரூபா ஆட்டோ ஷேர் ஆட்டோ பிடிச்சி அதுக்கப்புறம் வந்துட்டு இங்க பழைய பஸ் ஸ்டாண்டு வந்து அதுக்கு மேல அரூர் பஸ், இது ஒரு அரை மணி நேரம், அதுக்கு ஒரு இருபது ரூபா. யோசிச்சு பாருங்க. யாருடைய வளர்ச்சிக்காக எங்களுடைய மக்களை அலைக்கழிக்கிறீர்கள்? இதுதான் நம்முடைய அரசியல் எதிரி டிஎம்கே செய்யற வேலை. நம்ம தருமபுரியில மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல பல்வேறு இடங்களில் இப்படிதான் வந்துட்டு இந்த பஸ் ஸ்டாண்டுங்கள்லாம் தூக்கி தூக்கி ஓரமா போறது. இவங்களுக்கு வசதியா சில இடங்கள்ல வந்து நூறு கணக்கான ஏக்கர் நிலங்களை வாங்குறது, இவங்களே வந்துட்டு ஃப்ரீயா தர மாதிரி ஒரு பத்து ஏக்கரா ஃப்ரீயா தருவாங்க. அந்த இடத்துல பஸ் வரணும், சுத்திக்கிற நிலமெல்லாம் விலை ஏறணும். இதுதான் அரசியல் எதிரினுடைய சூழ்ச்சி. இவங்க பெண்ணுரிமை பேசுவாங்க, இவங்க சமூக நீதி பேசுவாங்க. ஒரு காலம் அதை நம்ப கூடாது, ஒரு காலம் நம்ப கூடாது. சரி, இவங்க பேசுறாங்க, நீங்க அரசியலுக்கு வந்து என்ன பண்ணுவீங்க? தமிழக வெற்றி கழக அரசியலுக்கு வந்து என்ன பண்ணும்? யோசிச்சு பாருங்க.
அதை சொல்லணும் இல்லையா? நாம உண்மையான பெரியாரிய கொள்கையும் உண்மையான அம்பேத்கரிய கொள்கையும் உண்மையான கர்ம வீரர் காமராஜனுடைய ஆட்சியையும் அமைப்பதுதான் நம்முடைய தமிழக வெற்றி கழக தலைவருடைய ஒரே ஒற்றை கொள்கை. அவர் முதலமைச்சர் ஆகணுன்றது அவர் கனவு மட்டுமா? அவர் முதலமைச்சர் ஆகணும், சினிமாவில் நடிச்சாரு முதலமைச்சர் ஆகணும் அவரோட கனவு மட்டுமா? நாம கஷ்டப்படுறோம். எதுக்கு கஷ்டப்படுறோம்? தாய்மார்கள் கஷ்டப்படுறோம், பிள்ளைங்க கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க, பெற்றோர்கள் படிக்க வைக்கிறாங்க. எதுக்காக பிள்ளைங்களை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறோம்? நாம தான் கஷ்டப்பட்டோம், நம்ம பிள்ளையாவது நல்லா இருக்கட்டும், இல்ல படிச்சா ஒரு நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னு கஷ்டப்படுறோம். இந்த திமுக வாக்குறுதி கொடுத்தாங்க, இது பூரா அதான் வரும்போது எடுத்துட்டு வந்தேன். இங்க பாருங்க, பக்கம் பக்கமா கொடுத்துருக்குறாங்க. சீனி சக்கரை சித்தப்பா சீட்ல எழுதி நக்கப்பான்னாங்களாம். சக்கரைன்னு சொல்லிட்டா அப்படியே நாக்கு இனிப்பாயிருமா? காரன்னு சொல்லிட்டா கார சுவை வந்துருமா? அந்த மாதிரி அப்படி ரக ரகமா விதவிதமா ஸ்டைல் ஸ்டைலா தேர்தல் அறிக்கை, ஐநூத்தி அஞ்சு தேர்தல் அறிக்கை, ஒன்னு ரெண்டு இல்ல, சும்மா வாயில் அடிச்சு விடுறது தானே. இதுல கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு தேர்தல் அறிக்கை மட்டும்தான் இவங்க நிறைவேற்றி இருக்காங்க. அவங்களே வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இந்த பேப்பர் பார்த்திருப்பீங்களா? உங்க வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கோம், பார்த்திருக்கீங்களா? உங்க கனவை சொல்லுங்க இல்லையா? நம்ம பாப்பா ஒருத்தர் கிட்ட கூப்பிட்டு ஸ்டாலின் கேட்டாரு, பாப்பா உன் கனவை சொல்லுங்க. எனக்கு ரெட் ஜெயிண்ட் மாதிரி படம் தயாரிக்கிற ஒரு மூவி கம்பெனி, அதுக்கப்புறம் கோபாலபுரத்துல ஒரு வீடு, அதுக்கப்புறம் வந்து மதுரையில ஒரு பெரிய கட்டடம், இப்படி சொன்னாங்களா. அந்த அம்மா ஸ்டாலின் முதல்வர் சொல்லியிருக்காரு, ஏமா உன் கனவை சொல்லுன்னா நீ என் குடும்பத்து கனவெல்லாம் சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு. வேற என்ன கனவை சொல்ல சொல்றீங்க? இதுல எழுதிருக்காங்க, இதுல வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க பாரு இவங்களே. உங்களுடைய இந்த ஸ்டாலின் ஆட்சியில, திராவிட மாடல் ஆட்சியில இந்தந்த திட்டம் எல்லாம் உங்களுக்கு சிறப்பா இருந்துச்சான்னு ஒரு அறுபத்தஞ்சு திட்டத்தை சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இவங்க நிறைவேற்றினதே இந்த அறுபத்தஞ்சு திட்டம் மட்டும்தான். தாய்மார்களே, நம்ம பாடுபட்டு கஷ்டப்படுறோம், உழைக்கிறோம், நைட்டெல்லாம் கண் முழிச்சு படிக்கிறோம். பிள்ளைய படி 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 நாலு மணிக்குள்ள எந்திரிச்சு அதை தொந்தரவு பண்றோம். ஏன்? இந்த நடுவுல ஒருத்தர் இருந்தாரு பாருங்க, காமராசர். அவர் என்ன பண்ணாரு? பள்ளிக்கூடத்தை திறந்தாரு. எதுக்கு? படிக்கணும்னு. எதுக்கு? வேலைக்கு போகணும். எதுக்கு? கலெக்டர் ஆகணும். எதுக்கு? மாடு மேய்க்கிற பையன் ஜில்லா கலெக்டர் ஆகணும். மாடு மேய்க்கிற பையன் மாடு மேய்க்க கூடாது. செருப்பு தைக்கிற பையன் செருப்பு தைக்க கூடாது. இவங்க எல்லாம் படிச்சு முன்னேறி இந்த சமுதாயத்துல டாக்டராகவும் வக்கீலாகவும் இன்ஜினியராகவும் கலெக்டராகவும் ஆகணும்னு பெரியார் கனவு கண்டாரு, காமராஜர் நிறைவேற்றினார்.
அப்படிப்பட்ட தலைவர்கள் அலங்கரித்த முதல்வர் நாற்காலி இன்றைக்கு ஒரு குடும்பம் மட்டும் கொள்ளையடித்து அவர்கள் குடும்பத்தை வளர்ப்பதற்காக மட்டுமே ஒரு ஆட்சியை செய்யக்கூடிய கையவர்களிடம், தீய சக்தியிடம் சிக்கியது. எல்லாரும் படிக்க வச்சாங்க. அன்னைக்கு பார்த்தாங்க, கண்ணு முன்னாடி மாடு மேய்ச்சிருந்த பையன் திடீர்னு கலெக்டர் ஆயிட்டான். அவனோட பொருளாதாரம் மாறி போச்சு. கண்ணு முன்னாடி வந்துட்டு இந்த பக்கம் எறும்பு மேய்ச்சிருந்த பொண்ணு திடீர்னு பார்த்தா டாக்டர் ஆயிட்டான். இதெல்லாம் அவங்களோட பொருளாதாரம் மாறி போச்சு. வெளிநாட்டுக்கு போனாங்க, தனியார். இப்படி இப்படி கல்வியால முன்னேற்றம் கண்ட சமூகம் தமிழ் சமூகம். அதை உருவாக்கியவர்கள் இந்த தலைவர்கள். அப்படிப்பட்ட அந்த தலைவர்கள் இருந்த இடத்தில் இப்போ கல்வியை தனியார் மயம் பண்ணிட்டான், மருத்துவத்தை தனியார் மயம் பண்ணிட்டான். நமக்கு வேலை ரெண்டு டிகிரி மூணு டிகிரி முடிச்ச நம்முடைய தோழன் பின்னாடி பெரிய மூட்டையை சுமந்து கொரியர் டெலிவரி பண்றானா? ரெண்டு டிகிரி முடிச்ச நம்முடைய தோழன் பெயிண்ட் டப்பாவை எடுத்துட்டு போய் பெயிண்ட் அடிக்கிறானா இல்லையா? வெல்டிங் கடையில வேலை பார்க்கறானா இல்லையா? மேஸ்திரி வேலை பார்க்கறானா இல்லையா? படிச்சவன் அவனுக்கு தெரியும், இவ்வளவு படிச்சுட்டோம் கடைசியில அப்பாவோட சேர்ந்து நாமளும் மேஸ்திரி வேலை பார்க்கிறோமே. இந்த வேலை வாய்ப்பை உருவாக்கி தந்ததா இந்த திராவிட மாடல். அப்படிப்பட்ட வீட்டுக்கு ஒரு வேலை உருவாக்கி தருகிறோம் என்று நம்முடைய வெற்றி தலைவர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட வெற்றி தலைவர் வேண்டுமா, இல்லை இன்று ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய வெற்று தலைவர்கள் வேண்டுமா? யோசிச்சு பாருங்க நண்பர்களே. நம்முடைய உழைப்பு வீண் போகக்கூடாது. நம்ம கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறது அதுக்குதான். நீங்க நிறைய சாவுக்கு போயிருப்பீங்க, நிறைய டெத்துக்கு போயிருப்பீங்க. கடந்த ஐந்து ஆண்டுகளா நாற்பத்தைந்து ஐம்பது வயதுக்குள்ளாக இறந்தவர்கள் எத்தனையோ பேர். நீங்க யோசிச்சு பாருங்க, நாற்பது வயசுல நிறைய பேர் செத்து போயிருப்பான். அத்தனை பேரும் குடிச்சிட்டு ஈரல் அழுகி செத்து போயிருப்பான். இந்த டாஸ்மாக்கை மூடணும்னு சொன்னாங்களே, மூடினாங்களா? படிப்படியா நீட் ரகசியத்துக்கு ஒழிக்கணும்னாங்களே, ஒழிச்சாங்களா? உங்க நகையெல்லாம் கொண்டு அடமானம் வைங்க, நாங்க தள்ளுபடி பண்றோம் நாங்களே, பண்ணாங்களா? ஏதாவது ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றினாங்களா இந்த திராவிட மாடல் ஆட்சி? ஒரு வாக்குறுதி. எல்லாமே பிராடு, பித்தலாட்டம், பொய். கொடுக்கிற மாதிரி கொடுப்பாங்களா, எடுக்கிற மாதிரி எடுப்பாங்களா? இதுல பிஜேபி பயங்கரமா எதிர்ப்பாங்களாம். பிஜேபி எங்களுக்கு ஆகாது மேடையில வீரவசனம் பேசுவாங்க. இவங்க எதிர்கட்சியா இருந்தபோது இவர் வந்து இங்க வரும்போது கருப்பு கொடையோட போனாங்க. ஆனா ஆட்சி வந்து வெள்ளை கொடையோட போனாங்க. எஸ்ஐஆர்ல பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கிட்டாங்க அப்படின்னு இங்க கூப்பாடு போட்டாரு நம்முடைய ஸ்டாலின் அவர்கள். தொண்ணூத்தி ஏழு லட்சம் பேரை வந்துட்டு எஸ்ஐஆர்ல நீக்கி இருக்காங்க தமிழ்நாட்டுல. ஏங்க சைலண்ட்? ஏன் சைலண்ட்?
தென்னை மரத்துல தேள் கொட்டினா பனை மரத்துல நெறி கட்டிச்சான். பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கிறதுக்கு நம்முடைய முதல்வர் வீடியோ வெளியிடுறாரு. அப்படியே வந்துட்டு ஐயோ அது மாதிரி தமிழ்நாட்டுக்கு ஆயிடுவாங்க. தொண்ணூத்தி ஏழு லட்சம் பேரை நீக்கியிருக்கான். ஆனா இந்த முதல் முறை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வாயே திறக்கல. காரணம் என்ன தெரியுமா? அந்த தொண்ணூத்தி ஏழு லட்சம் பேர்ல அறுபத்தஞ்சு லட்சம் பேர் உண்மையான வாக்காளர்கள். அதில முப்பத்தி ஏழு லட்சம் பேர் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து வயதிற்கு உட்பட்டவர். இந்த முப்பத்தைந்து வயதிற்கு உட்பட்டவர் யாரு? நம்முடைய தளபதிக்கு வாக்களிக்கக்கூடிய உண்மையான வாக்காளர்கள். எவ்வளவு பயம் இருந்தா அப்படியே சைலண்ட் ஆயிருப்பாங்க. இதனாலதான் இவங்களை கள்ள கூட்டணின்னு சொல்றோம். இவங்களும் அவங்களும் வந்துட்டு அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுவாங்க, தேவையான இடத்துல பயன்படுத்திக்குவாங்க. இவன் பையன் மேல கேஸ் வந்து அப்படியே போய் டெல்லிக்கு போய் அப்படியே சரண்டர் ஆயிடுவாங்க. நாடகம். இந்த நாடகத்தை நீங்கள் மக்கள் முன் அரங்கேற்றிக் கொண்டு என்னுடைய தலைவரை நடிகர் என்கிறீர்கள். உண்மையான நடிகர்கள் நீங்கள் தான். இத்தனை காலம் மக்களை ஏமாற்றி விட்டீர்கள். இனி திரையில் என்னுடைய ஆட்டம் அல்ல, தரையில் மக்களுக்காக என்று நம்முடைய தலைவர் வந்துவிட்டார். இனி அவருடைய களத்தை கரத்தை வலுப்படுத்தி வரவிருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்முடைய வெற்றி சின்னம் என்ன சின்னம்? விசில் சின்னத்துல வாக்களிச்சு நம்முடைய நம்முடைய தாய்மார்களுக்காக, நம்முடைய பிள்ளைகளுக்காக, நம்முடைய குழந்தைகளுக்காக நாம் இந்த ஒரு முறை இந்த ஒரு முறை ஏன்னு கேளுங்க, வரலாற்றுல ஐநூறு கோடி விட்டு வர்றாரு. ஒரு ஒரு லட்சம் சம்பளம் விட்டு வந்துருக்கலாமா? அவர் பார்க்காத சுகபோகமா? அவரே சொல்லிட்டாரு, நான் கொள்ளடிக்க விட்டுருவனா, இல்ல யான் பார்க்காத பணமா? ஏன்னா இன்னைக்கு அரசியல் செய்யறவங்க ஒரு வார்டு கவுன்சிலருக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்றான், ஒரு ஐயாயிரம் ரூபாய் கவுன்சிலருக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் செலவு பண்றான். அப்போ ஒரு எம்எல்ஏ எம்பிக்கு எவ்வளவு செலவு பண்ணுவான்? அந்த பணம் பூரா யாரு கிட்ட திருப்பி வசூல் பண்ணுவான்? நம்ம கிட்ட தான் வசூல் பண்ணுவான். அஞ்சு வருஷம் முன்னாடி ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருக்கு நமக்கு செலவு, வீட்டு செலவு நெருக்கி பண்ணா. இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு வீட்டு செலவு பண்ண முடியுமா? பத்தாயிரம் ரூபாய் ஆச்சு. ஆனா நாம ரேஷன்ல மூவாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு பல்லடிச்சு போறோம். கடன் மட்டும் எவ்வளவு வாங்கி வச்சிருக்காங்க தெரியுமா? இவங்க வந்து அதிமுக ஆட்சியை குறை சொன்னாங்க, அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கிட்டாங்க அப்படின்னு. இவங்க மட்டும் ஒன்பது லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சிருக்காங்க. அந்த கடன் யார் தலையில் விழும்? விலைவாசின்ற பேர்ல நம்ம தலையில தான் விழும், நம்ம தலையில தான் விழும். கேஸ் விலை, பருப்பு விலை, அரிசி விலை, சட்டை, நம்ம திருவிழா செய்யற செலவு அத்தனையும் நம்ம தலையில வந்துதான். அதனால இந்த ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் ஆசைப்பட்டு நம்முடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தை தயவு செஞ்சு வீணாக்கிறாங்க. ஏன்னா ஒரு தூய தலைவன் வருகிறார், எந்த கரையும் படியாத கரைப்படியாத கரங்களை கொண்டு வருகிறார். இதுவரை விட்டு விட்டால் மீண்டும் ஐநூறு ஆயிரத்துக்கு போடுவீங்க, அவங்கள பிசினஸ் அப்ப யூஸ் பண்ணுவான், தெரியும் அவன் ஆட்சியை பிடிப்பான். ஆனா எங்களுடைய தலைவர் அப்படி இல்லை, தூய தலைவர், எந்த காலத்திலும் ஊழல் என்ற ஒரு வார்த்தையே இடம்பெறாத ஒரு ஆட்சியை அமைத்து காட்டுவார். நண்பர்களே, இலைகள் உதிர்ந்து போகும், சூரியன் மறைந்து போகும், ஆனால் விசில் சத்தம் மட்டும் என்றென்றைக்கும் மக்களுக்காக ஒலித்துக் கொண்டே இருக்கும். நம்முடைய பிள்ளைகள் வாழ வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய தளபதி தமிழ்நாட்டை ஆள வேண்டும். எனவே வர இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விசில் சின்னத்தில் வாக்களித்து தலைவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்து முதலமைச்சர் வாக்காளர் அமர வைக்குமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வர தளபதி இன்று முதல் மாறும் வீதி மக்கள் மன்னன் ஆள வர நெருப்பா. கோடி மக்கள்.